Hello friends, welcome to government job ideas. So Tamil Nadu அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு நேரடி பணி நியமனம் தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 48,700 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் Government Job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 27 நவம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு 7 டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சுயம்பாகி கேட்டகரி, மேலக்குழு, பகல் காவலர், இரவு காவலர், ஸோ திருவலகு, இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சுயம்பாகிக்கு வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் 13,200லேருந்து 41,800 வரைக்கும் வந்து வரும். மேலக்குழுக்கு வந்து பாருங்கள், 15,300லேருந்து 48,800 வந்து 700 வந்து கொடுத்துருக்காங்க. பகல் காவலர், இரவு காவலர் இது எல்லாத்துக்கும் 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சேலரி வந்து வரும். திருவலகு கேட்டகரிக்கு வந்து 10,000லேருந்து 31,500 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ வயது வரம்புனா வந்து குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சம் வந்து பாருங்கள் 45 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சேர்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து நல்லா வந்து உங்களுக்கு எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சுயம்பாகி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா திருக்கோயில் பழக்க வழக்கத்தை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், பிரசாதம் தயாரிக்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. திருக்கோயிலின் பூஜை முறைகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து மேலக்குழு கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ அரசு அல்லது மத நிறுவனங்கள் பல்கலைக்கழக மானியக்குழு அங்கீகரிக்கப்பட்ட ஸோ நிறுவனமிருந்து உரிய சான்று வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மீதி இருக்கிற அந்த இரவு காவலர் இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதாவது நீங்கள் 8th முடிச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் தான். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். இதர விவரங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து திருக்கோயில் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் நேரில் போய் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் திருக்கோயிலுக்கு நீங்கள் நேரில் அந்த அலுவலகத்துக்கு வந்து நேரில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், திருக்கோயில் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் அலுவலக நேரத்தில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் அதில் வந்து இணைச்சி நீங்கள் வந்து நேர்லேயே கொடுத்துட்டு வரலாம். லாஸ்ட் டேட் வந்து 27 நவம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேரடி நியமனம்னே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து டேரெக்டாக தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் இருக்காது. பர்மனன்ட் Government Job தான். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.